பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய குதிரையேற்ற போட்டியில் தென்னிந்தியாவிலிருந்து ஒரே வீரராக தேர்வான கோவை மாணவர். பஹ்ரைன் நாட்டில் நடைபெறவுள்ள ஆசிய அளவிலான சர்வதேச குதிரையேற்ற போட்டியில் கோவையில் பயிற்சி பெற்று வரும் திருப்பூரைச் சேர்ந்த ஹர்ஷித் என்ற மாணவர் தேர்வாகி பெருமை சேர்த்துள்ளார். உலகளவில் பிரபலமான ஷோ ஜம்பிங் எனும் குதிரை உயரம் தாண்டும் போட்டி வரும் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி பஹ்ரைனில் நடைபெறவுள்ளது. இதில் இந்தியாவிலிருந்து நான்கு பேர் மட்டுமே தேர்வாகியுள்ள நிலையில் தென்னிந்தியாவிலிருந்து ஒரே வீரராக ஹர்ஷித் தேர்வாகி சாதனை படைத்துள்ளார். கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள கோவை ஸ்டேபிள்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தில் நீண்ட காலமாக பயிற்சி பெற்று வரும் ஹர்ஷித் ஏற்கனவே தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று சிறந்த சாதனைகள் படைத்துள்ளார். இந்நிலையில் ஹர்ஷித் மற்றும் அவரது பயிற்சியாளரான கோவை ஸ்டேபிள்ஸ் இயக்குனர் சரவணன் தெரிவித்ததாவது:
ஹர்ஷித் நம்ம ரைடர், அவர் வந்து யூத் ஏஷியன் கேம்ஸ்க்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காரு. அது இந்த அக்டோபரில் வந்து பஹ்ரைனில் நடக்குது. ஸோ அந்த ரிகார்டிங் அவரை வந்து ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம Kovai stable riding school twenty twenty two நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். ஆல்மோஸ்ட் பாஸ்ட் த்ரீ இயர்ஸ் தான் நம்ம கிட்ஸ் வந்து நேஷனல் லெவல், இன்டர்நேஷனல் லெவல் participate பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது ஷோ ஜம்பிங் சொல்லுவோம், அப்ஸ்டக்கல் ஹார்ஸ் ஜம்ப் பண்ணுறது. இதில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து நேஷ்னல் ஷோலையும் வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க, இன்டர்நேஷ்னல் ஷோலையும் வின் பண்ணிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஒரு ப்ரௌடான ஒரு மூமெண்ட். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யூரோப்பியன் கண்ட்ரீஸ் வந்து நம்மளை விட வந்து இன்னும் வந்து இந்த ஸ்போர்ட் வந்து மேலே இருக்காங்க. இப்போ தான் இந்தியாவில் வந்து ஸ்போர்ட் வந்து டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு ஒரு ஒலிம்பிக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பார்ட்டிசிபேஷன் வந்து very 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 low. So வந்து இப்போ ஓவராலாகவே நிறைய குழந்தைங்க வந்து இது ஒரு எய்ம் வந்து அதிகமாக வச்சு அதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மேபி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபோர் டு எயிட் இயர்ஸில் வந்து ஒலிம்பிக்ஸ்லேயும் நம்மளோட பார்ட்டிசிபேஷன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்காக எல்லாரும் எஃபர்ட் போட்டிருக்காங்க. சூன் நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதான் வந்து ஒரு என்னோட ஒரே ஒரு பெரிய ஒரு எய்ம்.
பஹ்ரைனில் நடைபெறும் ஆசிய அளவிலான போட்டியில் இந்தியா பிரதிநிதித்துவப்படுத்துவது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது. தென்னிந்தியாவில் இருந்து ஒரே வீரராக பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தனர். இந்தியாவில் சர்வதேச மேடையில் பிரதிநிதித்துவப்படுத்த உள்ள ஹர்ஷித்துக்கு கோவை மக்களும் விளையாட்டு ஆர்வலர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
நான் ஹர்ஷித். நான் வந்து கோவை ஸ்டேபிள்ஸில் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் எவர் சின்ஸ் ஸ்டார்ட் நான் இங்கே ரைட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போது ரீசெண்டாக யூத் ஏஷியன் கேம்ஸ் பஹ்ரைனில் நடக்கிறதுக்கு செலக்ட் ஆயிருக்கேன். குவாலிஃபயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்இஐன்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்நேஷ்னல் இவெண்ட்டும் அப்புறம் நேஷ்னல் இவெண்ட்ஸும் வச்சு தான் குவாலிஃபிகேஷன் எடுத்தாங்க. And according to the criteria நான் இப்போ பஹ்ரைனுக்கு செலக்ட் ஆயிருக்கேன். I am very proud to represent my country in one of the top most competitions for under eighteen.